Hello friends, நான் தான் உங்கள் நரேஷ்குமார். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. இன்றைக்கி நான் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா ஒரு 5.5 ஏக்கர் தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோங்க. தார் ரோடு பேஸ்லேயே லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பூமி பார்த்துட்டிங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் பைபாஸ்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர், 3 to 4 கிலோமீட்டரில் வந்தால் போதுங்க. தார் ரோடு பேஸில் இளங்கன்று தோப்புங்க. பார்த்தீங்கனாலும் உங்களுக்கே தெரியுங்க. மரமெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா கீழால் இருக்குது. பூமிக்குள்ளேயே பார்த்துட்டிங்கன்னா தடமெல்லாம் போட்டு வச்சுருக்குறாங்க. மரத்துக்கு ஒரு 8 வயசும் கூட இருக்காதுங்க, அவ்வளோ சின்ன மரங்க. தென்னை மரமெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நல்லா கண்டிஷனில் இருக்கக்கூடிய மரம் தானுங்க. இந்த பூமிக்கு பார்த்துட்டிங்கன்னா தனி கிணறு சர்வீஸ் வந்துருங்க. கிணறு பார்த்துட்டிங்கன்னா தண்ணி மேலால் இருக்குதுங்க. கிணறு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 80-90 அடி ஆழம் இருக்கும். ஆனால் தண்ணி பார்த்துட்டிங்கன்னா மேலாள் இருக்குது, அள்ளி குடிக்கிற அளவுக்கு மேலே இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா தனி சர்வீஸ் வந்துருங்க. உங்களுக்கு போரை விட கிணத்துலேயே ஏகதேசம் ஓடிக்குங்க. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா பக்கத்தில் ஒரு பள்ளம் இருக்குது, அதனால உங்களுக்கு தண்ணி பிரச்சனை வராது. பூமி பார்த்துட்டிங்கன்னா தென்வடல் நீலியே வருங்க. தென்னை மரமெல்லாம் ஒரே சைஸு ஒரே வயசில் இருக்குதுங்க. பார்த்துட்டிங்கன்னா சின்ன ரூம் மாதிரி ஒன்று போட்டிருக்குறாங்க. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா பூமிக்குள்ளே ஃபுல்லாமே வழி இருக்குதுங்க. அந்த லாஸ்ட் வரைக்குமே வழி இருக்குது. 5.5 ஏக்கர் தென்னந்தோப்புங்க இது. பொள்ளாச்சி டு தாராபுரம் பைபாஸ்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் வந்தால் போதுங்க. தார் ரோடு பேஸ்லேயே லொக்கேட் ஆகிருக்குது. இந்த பூமி பிடிச்சிருந்தா பார்க்க வர மாதிரி இருந்தால் என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. 9994639424. இந்த வழியை பார்த்து இந்த வழி தானுங்க அந்த பூமிக்கு லாஸ்ட் வரைக்கும் போகுது. இந்த பூமி பார்க்க வர மாதிரி இருந்தால் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாம். நன்றி, வணக்கம்.